இலவசம் நமக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆபத்தை உண்டாக்கும் அப்படின்னா, ஒரு தீவு ஒன்று. அந்த தீவுல பறவைகள் வரும்பொழுது அந்த தீவில் தங்கிட்டு தான் அடுத்த கண்டத்துக்கு போகும். அந்த மாதிரி அப்படி தங்கும்போது ஆண்டுகள் ஆக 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 அங்கே அதனுடைய எச்சங்கள் விழுந்து அந்த மண் பாஸ்பேட் மண்ணாக மாறுது. அதுக்கப்புறம் அங்கே குடியேறக்கூடிய மக்கள் விவசாயம் பண்ணுறாங்க, நல்லா செல்வ செழிப்பாக இருக்காங்க. நாளடைவில் அந்த தீவும் அதிக அளவு பொருளாதாரத்தில் வெளியேறுது, பொருளாதாரத்தில் மற்ற நாடுகளுக்கு மிஞ்சுது. இப்போ இந்த இடத்துல அமெரிக்கா போன்ற பெருநிறுவனங்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த இடத்துல ஏன் இவ்வளோ வளம் இருக்குது அப்படின்னு போய் செக் பண்ணும்போது அங்கே பாஸ்பேட் உரம் அதிகமாக இருக்குது. முதல்ல அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து உங்களுக்கு பணம் தரோம், இந்த இடத்த கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க யாரும் ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா விவசாயம் நல்லா வருது, செல்வ செழிப்பாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க யோசிக்கிறாங்க என்ன பண்ணலான் போது, முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இந்த இப்போ இருக்குது இல்லையா ஜொமேட்டோ போன்ற நிறுவனங்கள் அங்கே ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னா, நீங்கள் ஆர்டர் பண்ணால் போதுங்க, நாங்கள் வந்து ஃபுட்டு தர்றோம் அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் மாறுது ஃபுட்டுடைய கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா அதுக்கு முன்னாடி உழைச்சவங்க சமைச்சு சாப்பிட்றவங்க, இப்போ இங்கேருந்து போகக்கூடிய வெரைட்டி சாப்பாடுகள், பல நாடுகள் இருந்த உணவுகள் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது இரவு பகலாக நடக்குது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் என்ன ஆகுதுன்னா, சமைக்கிறது யாரும் மறந்துடுறாங்க முதல் தலைமுறை. ரெண்டாவது தலைமுறை என்னன்னா, ஃப்ரீ, நீங்கள் வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, உங்ககிட்ட இருக்கிற நிலத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் இவ்வளோ அமௌண்ட்டு உங்கள் வீடு தேடி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த நிலத்தில் அவங்க தர்றாங்க. இந்த பாஸ்போர்ட் உரத்தை வந்து மற்ற நாடுகளுக்கு அவங்க ஏற்றுமதி பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணுறதால. மாறாக உள்ள உரத்தை, அந்த மண் வளத்தை மற்ற நாடுகளுக்கு ஏற்றுறாங்க. இப்போ அவங்களுக்கு மாதமானா பணம் வந்துவிடும், இன்னும் சொகுசாக வாழ்றாங்க. அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை என்ன ஆகுதுன்னா, இன்னமும் லக்ஸரியான லைஃப், வெளிநாடுக்கு போகிறது, பணம் அதிகமாகிறது, இதெல்லாமே ஆக ஆக ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல அந்த மண்ணில் உள்ள வளங்களெல்லாம் குறைஞ்சி அந்த உரங்களெல்லாம் அகற்றப்பட்ட பிறகு அங்கிருந்து ஒவ்வொரு கம்பெனியா தங்களுடைய கம்பெனியை மூடுது, வெளியேறாங்க. அப்போ அது வரைக்கும் பணத்தோட தேவை அதிகமாக இருந்ததுனால சேமிச்சு வைக்கல. அதை ஏன் நம்ம இப்படி தராங்க அந்த அந்த மூன்றாவது தலைமுறை யோசிக்கல. இவங்க வெளியேறின பிறகு அவர்களுக்கு உணவுக்கு கஷ்டப்படுறாங்க, ஏன்னா சமைக்க தெரியல. அதன் பிறகு அங்கே விவசாயம் செய்ய தெரியல. இன்றைக்கு அந்த பகுதி சோமாலியா மாதிரியான ஒரு நிலையில இன்றைக்கு அந்த மூன்றாவது தலைமுறை நான்காவது தலைமுறை மக்கள் வாழ்ந்துட்டு காரணம் தெரியுமா? இந்த இலவசம். அப்போ இந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து 3000 ரூபாய் தர்றாங்க உங்களுக்கு. 3000 ரூபாய் தர்றது பெருசு இல்லை. ஆனால் இந்த மண்ணில் உள்ள வளங்கள் எப்படி கொள்ளையடிச்சிட்டு வெளியே போறாங்க? இந்த 3000 ரூபாய் பணத்தை ஸ்டாலின் அவர்களோ அல்லது அடுத்த முறை எடப்பாடி வந்து கொடுத்தாரோ அவங்க நிலத்தை எல்லாம் வித்து கொடுப்பாங்களா? கிடையவே கிடையாது. இது அரசு வந்து தெரியும். ஆனா மக்கள் என்ன பண்றாங்க?
காசு யாரு தராங்களோ அவங்களும் ஓட்டு போடுறாங்க. நம்ம அரசாங்கத்தை மட்டுமே குற்றம் சொல்லக்கூடாது. நம்ம மேல இருக்க குற்றத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அரசாங்கத்தை நம்ம வழி நடத்த முடியும், மாற்ற முடியும். நம்ம யாரை எதிர்த்து வாக்களிக்கிறோமோ அவங்க கிட்ட போய், டேய் இங்க பாருடா, இந்த கட்சியில தான் வந்தான், நான் இவனுக்காக உன்னை அவனுக்கு உனக்காக அவனை எதிர்த்து நான் உனக்கு வாக்களிச்சேன், எனக்கு நீ என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் மட்டும் கேட்கக்கூடாது. எதிர்க்கும் மக்களும் கேட்டு ஒரு விஷயத்தை வாங்கி பெறக்கூடிய நம்ம இருக்கணும். மாறாக எல்லாத்துக்குமே போராட்டம் பண்ணி அதை தடுத்து நிறுத்தினா அது ஆகாது. அதான் சொல்ல வரேன், இலவசம் என்பது நம்மளை அழிக்கும். அந்த இலவசத்துல அழிவது நம்ம தான். பணக்காரர்களோ இல்லை வந்து அரசியல்வாதிகளோ அதிகாரிகளோ யாரும் அழிய மாட்டாங்க. எவ்வளவு சொத்து வரி ஏறினாலும் எவ்வளவு கரண்ட் பில் ஏறினாலும் அவங்க ஈஸியாக கட்டுருவாங்க. ஏன்னா ஒரு கையெழுத்து பொறுத்து சாதாரணமாக 500 ரூபா குறான்னா கொடுத்து நம்மளும் அவங்க கொடுத்துட்டு போயிடுவோம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு 10 பேர் கொடுத்தா 5000 ரூபாய் போச்சு. அப்போது அவங்களுக்கு கரண்ட் பில் 50,000 நம்ம அவங்களுக்கு கவலை கிடையாது. காரு விலை ஏறினா கவலை கிடையாது. ரோடு டேக்ஸி ஏறினா கவலை கிடையாது. பால் விலை ஏறினா கவலை கிடையாது. ஆனால் ரோடு ஓரத்தில் கடை போடக்கூடிய 10 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் நிற்கக்கூடிய இந்த கூலி தொழிலாளிகள், நடுத்தர மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவாங்க. இலவசம் வேண்டுமா என்று மக்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் முடிவு பண்ணாத வரைக்கும் எந்த ஆட்சி வந்தாலும் யார் ஆட்சி வந்தாலும் உங்கள் நிலைமையை மாற்ற முடியாது.